அடுத்து பேச எப்போது எனக்கு காடு போடுவார்கள் என்று எல்லோரும் எதிர்பார்த்தார்கள் யாருக்குடா காடு என்று ரெக்கார்டு போட்ட மீண்டும் களமிறங்கிய ரோபோ சங்கர் அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம் நீங்க இப்ப வந்து என்ன பண்றீங்கன்னா விமல் வந்து உங்களை இந்த ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா எப்படி கூப்பிட்டுருப்பாரு அப்படின்னு ரெண்டு வார்த்தை பேசுறீங்க இப்படிலாம் கண்ட் அவங்களே ரெடி பண்ணிட்டு வந்துடுறது முதல்ல கவிதா மேடத்தை பற்றி சொல்லணும் உங்க மேடம் சொல்லி தான் சொல்ல சொல்லியிருக்காங்க முதல்ல வந்திருக்கக்கூடிய பத்திரிக்கை நண்பர்கள் ஊடக நண்பர்கள் இந்த படத்தினுடைய குழுவினர் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த முதல்ல வணக்கங்கள் இப்போ நிறைய நம்ம சினிமா சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மற்ற தூப்பாளிலாம் கூப்பிட்டு நிறைய அமௌண்ட்டு கேட்குறாங்க அப்படின்ட்டு இப்போ இவங்க வந்து இதற்காக நேரம் ஒதுக்கி தனியாக ஒரு ஆஃபீஸ் போட்டு இல்லை இல்லை ஃப்ரீயாக இல்லை அதுக்கும் கவர் போயிட்டு தான் இருக்குது அது கவருக்கேற்ற கவர் போயிட்டு தான் இருக்குது ஆ நாளைக்கு நான் ஆஃபீஸ்க்கு போகணும் ஏன்னா நாளைக்கு அங்க கவரு எந்த கவரையுமே கவர் பண்றதுதான் அதனால் வந்து பாருங்கள் இடையில வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க முக்கியமான நிறைய இன்னைக்கு வெளுத்து வாங்க வேண்டியது நிறைய கண்டென்ட் நல்லா நிறைய இருக்குங்க ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அதனால வந்து கேமராவெலாம் நல்லா ஜூம் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு எக்ஸ்பிரஷன்லாம் வேறு லெவலில் இருக்கும் கரெக்டாக பிடிச்சிக்குங்க கவிதா மேடம் வந்து இதுக்காக தனியாக ஆஃபீஸ் போட்டு முதல்ல வந்து அந்த தொகுப்பாளனால் ஒரு விழாவை எடுத்து பேசுறது எப்படி ஒவ்வொருத்தரையும் வந்து மேடையில் கூப்பிட்றது எப்படின்னு அவ்வளவு அழகாக தெளிவாக அதை எழுதிட்டு வர்றாங்கல்ல அதுக்கே ஒரு பெரிய கைத்தட்டல் கவிதா மேடத்துக்கு ஆ இப்போ தினம் பண்ண சொன்ன மாதிரி இப்போ அங்கே உகாந்து இருக்கும்போது என்ட்டு அவங்க சொன்ன ஒரு வார்த்தை இப்போ அவங்க இல்லை மேடம் இருந்து நீங்கள் ப்ளீஸ் கண்ட்ரோல் பண்ணாய் கண்ட்ரோல் பண்ணாய் மேடம் சொல்லிடுறேன் மேடம் எவ்வளோ நாள் வந்து நான் மேடையிலேயே இருக்குது என்னை கூடிய சீக்கிரம் வெள்ளித்தரையில் பார்க்கணும் நான் கதாநாயகியாக நடிக்க தயார் ரோபோ நீங்கள் ஹீரோவாக நடிக்க தயாரா என்று என்னிடம் கேட்டார்கள் ஆ நான் கண்டிப்பாக நடிக்கிறேன் பார்ப்பதற்கு ஆடியன்ஸ் தயாரா என்று ஒரு போர்க்கை அத கேட்ட உடனே தேனப்பன் நான் அந்த படத்தில் வில்லனாக நடிக்க தயார் இந்த கூட்டத்தில் இருக்கும் ஒவ்வொருவர் தயாரிப்பாளராகவும் தயார் என்று சொல்லிவிட்டார் கூடிய விரைவில் இங்கே நிற்க கூடிய கவிதா அவர்கள் சிலு சில வேகம் மேக்கப்களை போட்டு கொண்டு நடுவிலே உட்கார்ந்திருந்து உங்களிடம் காட்சி தருவார்கள் என்று இந்த மேடையில் கூறுகிறேன் இந்த செய்தி தான் தலைப்பு செய்தியா வரணும் படுத்துளை தலைப்பே வந்து கவிதா ஏன்னா இப்ப அவங்க வந்து சாலி ஏன் கவிதா ஸ்ட்ரீட் வைக்கல கவிதா ஏர்போர்ட்னு வைக்கலாமே அந்த ரேஞ்சில் தான் இருக்காங்க அதனால் தமிழக அரசுக்கு ஒரு கோரிக்கை அவங்க இதெல்லாம் கேட்டிருக்காங்க அதெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் இல்லைன்னு பரிசீலனை பண்ணுங்க கருகரு கவிதா டைட்டில் சொல்லிட்டாரு கருகரு கவிதா ஓகே அவங்கள விட்டுருவோம் அடுத்து நம்ம விஷயத்துக்கு வரேன் முதல்ல ஜெய் பேபி இயக்குனருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் உங்களுடைய நம்பர் நான் கிடைக்கல சார் கிடைச்சிருந்தேன் குடும்பத்தோட படம் பார்த்து அடுத்த செகண்டே என் ஆனாலும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி மிகப்பெரிய வாழ்த்து சொல்லியிருப்பேன் ஏன்னா நிறைய படங்களுக்கு மத்தியில் இப்படி ஒரு சின்ன படங்கள் வந்து ரொம்ப அழகான படங்கள் நம்ம தமிழ் என்ற சில நிறைய படங்கள் வந்துகிட்டு இருக்கு அதை குடும்பத்தோடு இந்த ஜெய் பேபி பார்த்தோம் கண்டிப்பாக நீங்கள் போகும் இடம் வந்து வெகு தூரம் இல்லை இந்த படத்திற்கான விருதுகள் வந்து நிறைய உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு அங்கே ஊர்வசி மேடத்துக்கு கேப்டன் ஆர்த்தர் ஷிப்புன்னு சொல்லலாம் கண்டிப்பாக அதற்கு ஒரு பெரிய கைத்தட்டல் பேபிக்கு அடுத்து நம்மளுடைய அதனுடைய படத்துக்கு வர்றேன் இந்த படத்துக்கு முதலில் என்னை வந்து இந்த மாதிரி ஆடியோ லான்ச்சு அப்படின்னு சொல்லி என்னை அழைச்சது என் உடன் பிறவாத சகோதரர்கள் எனக்கும் சரி விமல் இருக்குது அதான் என் அன்பு மாப்பிள்ளை விமலுக்கு எல்லாருக்குமே கோகுலன்னே தாமண்ணே ரெண்டு கண்ணு மாதிரி அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்வைட் பண்ணார் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் ரூபோ வந்துடுங்க அப்படின்னு ஆனால் என் கூப்பிட்டா கண்டிப்பாக எங்கேனாலும் வந்துருண்ணேன் அப்படின்னு அதுக்கப்புறம் எங்கள் அண்ணன் வெங்கே என்னை என் கூப்பிட்டார் தம்பி எங்கே இருக்கீங்க அப்படின்னாரு நான் என்னே இருக்கேன் தம்பி ரொம்ப தூரம் இல்லை கொஞ்சம் பிரசாத் வரையும் வந்துடுறீங்களா அப்படின்னாரு என்னென்ன அப்படின்னே இந்த மாதிரி ஆடியோ அனுப்பிச்சு வச்சுருக்கோம் நீங்கள் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சரிண்ணே யாருண்ணே ப்ரொடியூசர் சும்மா நம்ம கேட்போம் யார் டைரக்டருன்னு நம்ம பங்காளி தான் சுந்தர் பங்காளி தான் ப்ரொடியூசரு ஓஹோ சுந்தர் பங்காளி இப்போ ஆஸ்திரேலியாவில் இருக்காரு உங்களுக்கு எனக்கு எத்தனை வருஷம் பழக்கம் அப்படின்னே அது இருக்குன்னு தம்பி ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷம் பழக்கம் இல்ல இந்த படத்துல நானும் நடிப்பேன்னு ஒரு என்ன கூட உங்களுக்கு ஒரு நான் என் மாப்பிள்ளைக்கா வந்து நடிச்சு கொடுத்துருப்பேன் படத்துல ரெண்டே கேரக்டர் தான் தம்பி ஒன்னு விமல் சாரு இன்னொன்னு வந்து கருணாசன் ரெண்டு பேர் தான் படம் ஃபுல்லா அப்ப நான் கேட்டேன் என்ன பார்த்திபன் சார் மாதிரி ஒத்த சருப்பு மாதிரி இது ரெண்டே பேர் தான் படம் ஃபுல்லா நடிச்சிருக்காங்களா வேற யாருமே கிடையாதா அப்படின்னு கூட ஒரு பொணம் நடிச்சிருக்கு தம்பி பாடி அந்த பாடிய கூட நான் இருந்திருப்பேனே அப்படின்னு பாடியெல்லாம் நீங்க எப்படி சொல்லி அது நல்லா இருக்காது ஆனால் பாடிலையும் நான் பல லாங்குவேஜ் காட்டுவேனே அதானே பாடி லாங்குவேஜ் நீங்க ஏன் என்னை கூப்பிடலே அடுத்த படத்துக்கு கண்டிப்பாக கூப்பிட்டுறேன் அப்படின்னு எது ஆடியோலாம் வச்சுக்கான்னு கேட்டேன் அதனால அதுவும் நான் சொல்லிடுறேன் அடுத்த படத்துக்கு இருக்கணும் அப்புறம் எல்லாரும் கூப்பிட்டாங்க அதே மாதிரி அண்ணன் கருணாசன்ன வந்து அது ஒரு மண் சார்ந்த குழந்தை அது அது வாட்டுக்கு ஷூட்டிங் இல்லைன்னா வாய்க்கா வரப்பு தோட்டம் துறவு தலையில ஒரு துண்டை கட்டிக்கிட்டு மாடை மேய்ச்சமா நாயகலுக்கு சாப்பாடு ஓட்டணமா ஷூட்டிங்னா அப்படியே மாட்டு வண்டியை கட்டிக்கிட்டு அப்படி போயிடுறது அப்படியே வந்துடுறது எப்பவுமே எங்க அண்ணன் மேல வந்து தமிழக மக்களுக்கு மிகப்பெரிய கிரேஸ் இருக்கு அண்ணனுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் இதெல்லாம் ஒரு பார்த்திபன் சாருடைய செயல் தான் அப்பப்ப நீங்க கைதட்டுவீங்கன்றக்காக டக்கு டக்குன்னு யோசிக்கிறது தான் எனக்கு தானே கேமரா புடிச்சிட்டு உட்காராதீங்க சொல்லிட்டேன் சில பஞ்சஸ் வரும்போது சந்தோஷமாக இருக்கும் அப்புறம் தயாரிப்பாளர் இந்த மாதிரி ஆஸ்திரேலியாவில் பங்காளி அவர் தான் ப்ரொடியூசரு அவர் இப்போ லைனில் வந்தாரு இவரை பத்தி சொன்னாரு அவரை பத்தி முக்கியமான விஷயத்த எங்க சினேகன் சொல்லுவார் அவர் தமிழ் வராதுன்னு சொல்லி ரொம்ப அழகாக தமிழ்ல ரொம்ப சிறப்பாக சொன்னாரு கண்டிப்பாக இருந்து உங்களுடைய கனவுகளோடு எங்களுடைய கலைத்தாய் உங்களை இங்கே எழுதிட்டு வந்திருக்கானா நீங்கள் போகும் இடமும் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உயரம் இருக்குது உங்களுக்கு அதற்கு எங்களுடைய தமிழ் இண்டஸ்ட்ரியில் பக்க பலமாக எத்தனையோ பேர் இருக்கிறார்கள் அதற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் அப்படின்னே எப்படி என்ன மாப்பிள்ளையும் பங்காளியும் எப்படி ஒரு பழக்கம் அப்படின்னு கிளாஸ்மேட்டு அப்படின்னாங்க அப்படி ஒரு கிளாஸ்மேட்டுன்னா என்ன கிளாஸ்மேட்டு அப்படின்னு ஸ்கூலில் படிப்பாங்கள் அந்த மாதிரி கிளாஸ்மேட்டு அப்படின்னாரு அப்ப நான் சொன்னேன் இந்த மாதிரி கிளாஸ்மேட்டா இருக்காது நீங்க கிளாஸ்ல தான் ஆரம்பிச்சிருக்கீங்க ஃபுல்லில் இருக்கீங்க அதாவது படம் ஃபுல்லா முடிஞ்சிருக்கு இதற்கான போதை ஒரு கலைஞனுக்கு முக்கியமான போதையே கைத்தட்டல் தான் அந்த கைத்தட்டலும் என்னும் போதை கூடிய விரைவில் இந்த படத்துக்கு வரும் அப்ப நீங்க என்ஜாய் பண்ணுவீங்கன்னு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டாப்புல கடைசியா இப்ப மாப்பிள்ளைக்கு வர்றேன் மாப்பிள்ளை சும்மா பேசினாலே காது கேட்காது இதுல உடம்பு வேற சரி இல்லையா இல்லைங்க எனக்கு ஒரு மனம் வருத்தம் எல்லாரும் கூப்பிட்டு ஏன் என் வீட்டில் நல்லது கெட்டதுன்னா முதல்ல என் மாப்பிள்ளை நிற்பாப்புல மாப்பிள்ளை வீட்டில் நல்லது கெட்டது முதல் ஆளாக நான் நினைப்பேன் இப்படி ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு வந்து மாப்பிள்ள இன்ன வரைக்கும் இந்த செகண்ட் வரையும் கூப்பிடாம இருக்காருங்க அப்படின்னு அவர் சொன்ன ஒரு பதில் உன் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு உனைய இன்வைட் பண்ணணுமா அப்படின்னாரு அப்படியே பாரதராஜா படம் அரைச்சாலும் நடிச்ச மாதிரி இருந்துச்சு அது மாதிரி இது எங்களுடைய வீட்டு குடும்ப விழா அதுக்கு அழைப்புதலே தேவையில்லை சரி பேசிடலாமே அப்படின்னு ஃபோன் பண்ணலாம் கவிதா மேடம் சொன்ன மாதிரி தான் அவர் நார்மலா பேசினாலும் நான் நிறைய முறை சொல்லிருக்கேன் உங்களுக்கு மாப்பிள்ளை எங்கே இருக்கீங்க அப்படியே ஷூட்டிங் போயிட்டு புரிஞ்சு மாப்பிள்ள வச்சிருக்கு இப்ப இவருக்கு உடம்பு வேற சரியில்லைன்னா சும்மாவே என் கா பாயை தூக்கி அவர் காதல வைக்கணும் இப்ப என் உடம்பையே தூக்கி அவர் காதல வைக்கணும் ஆமா மாமா காலையில இருந்து உடம்பு முடிவில ஒரு வைத்தானே வந்து அது கதுங்க இல்ல இல்லைங்க வந்து

வாடகையை கொடுத்துக்கிட்டு தூக்கி அவர் அதுவே ஒரு கிரேன் தான்டா அவரையே ரெண்டு தடவை கீழே எந்திரிச்சு போச்சொல்ற கரெக்டா இருக்க முடியாது அவர் சொன்னார் கார்ல வந்து லைட்டு உட்காரக்கூட இடம் இல்லை இதெல்லாம் அவங்களுக்கு இல்லை அவருக்கு பிரச்சனை அவருக்கு ஏன்னா கேமரா இப்படி வச்சிருந்தா இவர் படுத்துக்கிட்டு தான் எடுத்துருக்கோம் ஸோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய உச்சத்திற்கு போவார் இந்த மாதிரி அதே மாதிரி இயக்குனர் முக்கியமாக சொல்லணும் எனக்கும் இந்த படத்திற்கும் இந்த பிரசாத் லேபுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பது போல் இன்றைக்கு காட்சியளித்தார் நானும் வலை வீசி தேடினேன் இந்த படத்தினுடைய இயக்குனர் யார் ஏன்னா ஒரு முத படம் எடுத்த டேரக்டர்னா என்ன பண்ணுவானுன்னு எனக்கு தெரியும் வளர்ந்த இயக்குநர்கள் எப்படி வந்து அனுசரிச்சு அதுக்கு நடுவுல இப்படியும் ஒரு இயக்குனர் அவர் சொன்ன மாதிரி அவர்கிட்ட குருவா இருக்கும் விஷயம் உள்ள ஆள் தான் எனக்கு இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லாமல் அப்படி ஓரத்துல நிக்கிறாரு ஒரு தடவை எந்திருக்கு அவங்களுக்கே கன்ஃபியூஸ் யார் டைரக்டர்ல ஆஹ் சோ அவருக்கும் போகும் இடம் வெகு தூரம் இல்லை இன்னும் நிறைய படங்கள் எடுத்துக்கிட்டே இருக்கணும் மாப்பிள்ள எல்லாரோடையும் சேர்ந்து நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் மியூசிக் டைரக்டர் கிஃபி விழாநாயகன் அவருக்கு நாலாவது படம் நாலாவது படம் இல்லை நாற்பது படம் பண்ணணும் அப்பப்போ மாப்பிள்ளை நானும் கொஞ்சம் கொஞ்சம் நடிப்பேன் மாப்பிள்ளை மன்னர் வகையறாக்கப்பறம் நானும் என் மாப்பிள்ளை இன்னும் ஒன்றும் சேராமல் இருக்கும் இப்போ அடுத்த சார் படத்தில் ஒன்று சேர போகிறோம் அதுக்கப்புறம் கலகலப்பில் என்னன்றது தெரியலை எப்படின்னு பார்ப்போம் மாப்பிள்ளை இதெல்லாம் அப்பப்போ போட்டுக்கிறதே காத்து வாழ்க்கை அங்கே போயிடுது அப்படி போன கால் வந்துடும் அப்புறம் ஒன்று சேர்ந்துக்கிறோம் அந்த மாதிரி இந்த விழாவை சிறப்பிக்க வந்த அனைவருக்கும் உங்களுடைய மனமார்ந்த நன்றி டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கூடுதல் நன்றி அண்ணன் கோகுலனும் தாமண்ணனுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தேங்க்யூ ஐ லவ் யூ ஆல்